அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். திருவாசகம் என்னும் புனித நூலில் இன்று நாம் பார்க்க இருப்பது போற்றி திரு அகவல். om namasivaya. நான்முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடி யாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலரப் போற்றிச் செய்கதிர் முதித்திரு நெடு மாலன் ஆடி முதியரியும் ஆதர வதனிற் கதுமுரண் ஏனம் ஆகி முன்கலந்து ஏழ் தலம் உருவ இடந்து பின்னெய்த்து ஊழி முதல்வ சய சயம்என்று வழுத்திஇங் காணா மலர் அடி இணைகள் வழுத்துதற்கு எளிது ஆய் வார் கடல் உலகினில். யானை முதலா எறும்பு ஈறு ஆய ஊனம் இல் யோனியின் உள் வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனம் இல் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னில் அம்மதம் பிழைத்தும் ஈர் இரு திங்களில் பேர் இருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊறு அலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ் புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான்படும் துக்க சாகரத் துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப் பல பிழைத்தும் காலை மலமொடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங் குழல் செவ் வாய் வெள் நகை கார் மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கற்று அற நிமிர்ந்து கதிர்த்து முன் பணைத்து எய்த்து இடை வருந்த எழுந்து புடை பரந்து ஈர்க்கு இடை போகா இள முலை மாதர்தம் கூர்த்த நயனக் கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலகற் பெருந் துறைப் பரப்பினுள் மத்தக் களிறு எனும் அவாவிடைப் பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவு எனும் தொல் விடம் பிழைத்தும் புள் வரம்பு ஆகிய பலதுறை பிழைத்தும் தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாகி முனிவு இலாது ஓர் பொருள் அது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத் தழும்பு ஏறினர். சுற்றம் என்னும் தொல்பசுக் குழாங்கள் பற்றி அழைத்துப் பதறினர் பெருகவும் விரதமே பரம் ஆக வேதியரும் சரதம் ஆகவே சாத்தியம் காட்டினர். சமய வாதிகள் தம் தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைந்தனர். மிரண்டிய மாயா வாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்து அடித்து ஆ அதர்த்து உலோகாயதன் எனும் ஒள் திரள் பாம்பின் கலா பெதத்த கடு விடம் எய்தி அதில் பெரு மாயையை எனைப் பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழல் அது கண்ட மெழுகு அது போலத் தொழுது உளம் உருகி அழுது உடல்.
கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிறும் பேதையும் கொண்டது விடாது எனும் படியே ஆகி நல் இடை அறா அன்பில் பசு மரத்து ஆணி அறைந்தால் போலக் கசிவது பெருகிக் கடல் என மறுகி அகம் குழைந்து அனுகுலம் ஆகி மெய் விதிர்த்துச் சகம் பேய் என்ற தம்மைச் சிரிப்ப நான் அது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூண் அதுவாகக் கோணுள் இன்றிச் சதிர் இழந்து அரி மால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயம் ஆகக் கற்றா மனம் எனக் கதறியும் பதறியும் மற்றுவோர் தெய்வம் கனவிலும் நினையாது அரு பரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையைச் சிறுமை என்று இகழாதே திருவடி இணையை. பிரிவினை அறியா நிழல் அதுபோல முன் பின் ஆகி முனியாது அத் திசை எம்பு நைந்து உருகி நெருக்கு நெருக்கு ஏங்கி அன்பு எனும் ஆறு கரை அது புரள நன் புலன் ஒன்றி நாத எனும் அரற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கர மலர் மொட்டித்து இதயம் மலர கண் களி கூர நுண் துளி அரும்ப சாயா அன்பினை நாள் தொறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய் தரு வேதியன் ஆகி வினை கெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்று எனக்கு ஆர் அமுது ஆனாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சே ஆர் வெல் கொடிச் சிவனே போற்றி. மின் ஆர் உருவ விகிர்த்தா போற்றி. கல் நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனகக் குன்றே போற்றி. ஆ ஆ என் தனக்கு அருளாய் potri. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் potri. இடரைக் களையும் எந்தாய் potri. ஈசா potri இறைவா potri. தேசப் பளிங்கின் திரளே potri. அரசே potri அமுதே potri. விரைசேர் சரண விகிர்த்தா potri. வேதி potri Vimala potri. ஆதி potri அறிவே potri. கதியே potri கனியே potri. நதிசேர் செம் சடை நம்பா potri. உடையாய் potri உணர்வே potri. கடையேன் potri கண்டாய் potri. ஐயா potri அணுவே potri. சைவா potri தலைவா potri. குறியே potri குணமே potri. நெறியே potri நினைவே potri. வானோர்க்கு அரிய மருந்தே potri. ஏனோர்க்கு எளிய இறைவா potri. மூ ஏழ் சுற்றமும் முரண் ஒரு நரக்கிடை ஆளாமே அருள் அரசே potri. தோளா potri துணைவா potri. வாழ்வே potri என் வைப்பே potri. முத்தா potri முதல்வா potri. அத்தா potri அரணே potri. உரை உணர்வு இறந்த ஒருவ potri. விரிகடல் உலகின் விளைவே potri. அருமையில் எளிய அழகே potri. கருமுகில் ஆகிய கண்ணே potri. மன்னிய திருவருள் மழையே potri. என்னையும் ஒருவன் ஆக்கி இரும்கழல் சென்னியில் வைத்த சேவக potri. தொழுத என் துன்பம் துடைப்பாய் potri. வழுவு இலா ஆனந்த வாரி potri. அழிவதும் ஆவதும் கடந்தாய் potri. முழுவதும் இறந்த முதல்வா potri. மான் நேர் நோக்கி மணாளா potri. வானகத்து அமரர் தாயே potri. பாரிடை ஐந்தாய்ப் பரந்தாய் potri. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் potri. தீயிடை மூன்றாய்த் திகழ்ந்தாய் potri. வளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் potri. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் potri. அளிப்பவர் உள்ளத்து அமுதே potri. கனவிலும் தேவர்க்கு அரியாய் potri. நனவிலும் நாயேற்கு அருளினை potri. இடை மருது உறையும் எந்தாய் potri. சடையிடைக் கங்கை தரித்தாய் potri.
ஆரூர் அமர்ந்த அரசே potri. சீர் ஆர் திருவையாறா potri. அண்ணாமலை எம் அண்ணா potri. கண் ஆர் அமுதக் கடலே potri. ஏகம்பத்து உறை எந்தாய் potri. பாகம் பெண் உரு ஆனாய் potri. பராய்த்துறை மேவிய பரனே potri. சிராப்பள்ளி மேவிய சிவனே potri. மற்று ஓர் பற்று இங்கு அறியேன் potri. குற்றாலத்து எம் கூத்தா potri. கோகழி மேவிய கோவே potri. ஈங்கோய் மலை எம் எந்தாய் potri. பாங்கு ஆர் பழனத்து அழகா potri. கடம்பூர் மேவிய விடங்கா potri. அடைந்தவர்க்கு அருளும் அப்பா potri. இத்தி தன்னின் கீழ் இரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே potri. தென் நாடு உடைய சிவனே potri. எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. ஏனக் குருளைக்கு அருளினை potri. மானக் கயிலை மலையாய் potri. அருளிட வேண்டும் அம்மான் potri. இருள் கெட அருளும் இறைவா potri. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் potri. களம் கொளக் கருத அருளாய் potri. அஞ்சேல் என்று இங்கு அருளாய் potri. நஞ்சே அமுதா நயத்தாய் potri. அத்தா potri. ஐயா potri. நித்தா potri. நிமலா potri. பத்தா potri. பவனே potri. பெரியாய் potri. பிரானே potri. அரியாய் potri. அமலா potri. மறையோர் கோல நெறியே potri. முறையோ தரியேன் முதல்வா potri. உறவே potri. உயிரே potri. சிரவே potri. சிவமே potri. மஞ்சா potri. மணாளா potri. பஞ்சு ஏர் அடியாள் பங்கா potri. அளந்தேன் நாயேன் அடியேன் potri. இலங்கு சுடர் என் ஈசா potri. கவைத்தலை மேவிய கண்ணே potri. குவைப்பதி மலைந்த கோவே potri. மலைநாடு உடைய மன்னே potri. கலை ஆர் அரிகேசரியாய் potri. திருக்கழுக்குன்றில் செல்வா potri. பொறுப்பு அமர் பூவணத்து அரணே potri.
அருவமும் உருவமும் ஆனாய் potri. மருவிய கருணை மலையே potri. துரியமும் இறந்த சுடரே potri. தெரிவு அரிது ஆகிய தெளிவே potri. தோளா முத்தச் சுடரே potri. ஆள் ஆனவர்கட்கு அன்பா potri. ஆரா அமுதே அருளே potri. பேர் ஆயிரம் உடை பெருமான் potri. தாழி அருகின் தாராய் potri. நீள் ஒளி ஆகிய நிருத்தா potri. சந்தனச் சாந்தின் சுந்தர potri. சிந்தனைக்கு அரிய சிவமே potri. மந்திர மாமலை மேயாய் potri. எம்தமை உய்யக் கொள்வாய் potri. புலிமுலைப் புள்வாய்க்கு அருளினை potri. அலைகடல் மீமிசை நடந்தாய் potri. கருங்குருவிக்கு அன்று அருளினை potri. இரும்புலன் புலர இசைந்தனை potri. படிவுறப் பயின்ற பாவக potri. அடியொடு நடு ஈறு ஆனாய் potri. நரகொடு சுவர்க்கம் நால்நிலம் புகாமல் பரகதிப் பாண்டியர்க்கு அருளினை potri. ஒழிவு அற நிறைந்த ஒருவ potri. செழுமலர்ச் சிவபுரத்து அரசே potri. கழுநீர் மாலைக் கடவுள் potri. தொழுவார் மையல் துணிப்பாய் potri. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் குழைத்த சொல் மாலை கொண்அருள் potri. புறம்பல எரித்த புராண potri. பரம்பரம் சோதிப் பரனே potri. potri potri புடங்கப் பெருமான் potri potri புராண காரண potri potri சயசய potri. திருச்சிற்றம்பலம்.